அம்மா படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா, அம்மம்மா கொஞ்சம் பாரம்மா. பிரம்மன் படைத்ததிலே என்னை போல பாவி யாரம்மா, அம்மம்மா பாவி யாரம்மா. எம்மா உடைத்தெறிந்த சிலையை போல உருகுறேன் அம்மா, அம்மம்மா உருகுறேன் அம்மா.
என்ன எனது கண்களுக்கு உதத்தேனா ஐயா என் திசை போட்டுநாதா இந்த இடது கண் துடிக்குதே வேண்டாம். ஐயா அண்டர்கள் வேறன அடியாக உறங்கையில், இந்த அண்டர்கள் வேறன அடியாக உறங்கையில் கண்ட சொற்பனத்தில் எனக்கு கலக்கங்கள் ஆகுதே.
எப்படி
உண்டு பசி அறிந்தார்கள் மஞ்சரத்தில் உறங்கும் போது இப்படியெல்லாம் கனவு கண்டேனே இறப்பது போல.
உறங்கும் போது அது பிரதமை பிரமை என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
சில பேர் படுத்துக்கிட்டே ஏதாவது மனுஷன் நினைச்சிட்டே படுத்துக்கிறது அது கனவா வந்துடும் நைட்ல.
உளறு விட்டு அடிக்கிறது.
நீ ஒரு ஆள் நினைச்சிட்டே படுத்து அது போல அது பெருமை என்று சொல்லுவார்கள். அந்த சொற்பனத்துக்காக நான் போகாமல் இருந்து விட்டால் என் தந்தையாக அத்திருமராதுக்கு நான் சொல்ல வாக்குறுதி என்ன ஆகும்?
இருந்துட்டா எப்படி போறது? என்ன ஆகுறது?
அப்படி சொற்பனத்தால் என்ன சொந்தமோ?
அண்ணவா
அடிக்கக்கூடாது,
ஐயோ அப்பா, ஒரு நாள் கூட என்ன தொட்டு அடிச்சதே இல்லையே.
ஓ ஓ ஓ ஓ
ஒரு ராஜராஜருக்கு மகளாக பிறந்து, ஒரு ராஜாதி ராஜருக்கு மகளாக பிறந்து கோழைத்தனமாக கொண்டவர் எதிர்த்து பேசுகிறார்கள்.
மன்னவா, நீ கொன்று வருவார் என்று குலுங்குகிறாய்.
கொடுங்க புள்ள பாவம்.
என்ன ஒரு வார்த்தையை மறுக்கிறாய். நீ கொன்று வருவேன் என்று குலுங்குகிறாய். என் ஒரு வார்த்தையை நீ மறுக்கிறாய். அடியால் உறங்கையில், அண்டர்வு வேறன அடியால் உறங்கையில் கண்ட சொற்பனமும் பொய்யாகிவிடுமோ? கொன்னுட்டு ஒரு வேடு சண்டை பிடிச்சிட்டு ஒரு வேடு சொல்றிய.
என்னுடைய வீர சௌரிய சாமர்த்தியம் உனக்கு தெரியாதா?
புள்ள வச்சுக்க பாவம்.
உன்னுடைய தவறு சாமான்
நாடுக்கு பிறகு சாலாசனங்களை அணிவகுத்து என்னை நடுவிலே விட்டு வளைத்த போதிலும் அது கொண்டவ கூடி வளர்த்தாலே கொண்டவ புண்ணியவாளத்தாலே நான் வெல்லுவேன் என்று போலத்தாலே, நான் வெல்லுவேன் என்று போலத்தாலே. ஆதி புல்லாகை இனி பூவைய
அடி புல்லாவே அடி பூவைய பேசுறாய்.
புல்லாகை இனி பூவைய
காலில் தொலை கீழே ஊத்து,
மந்திரியாரே,
என் முகத்தை பிடிக்காது, ஓடிப்போ.
அவுத்துற புள்ள வேற இருக்கு.
புல்லாகி என் புண்ணு பூவையை நிற்காதுன்னு சொல்றாரு.
சொத்ரா என் முகத்தை பிடிக்காது.
ஆனா மாசமா இருக்கு. ஏங்க அது ரோகத்துல புள்ள ஏமா லோ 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 ஓ ஓ ஓன்ட்டு ஒன்னாவே விட்டு போயா நீ.
மந்திரியாரே,
அவன் துடிக்கிறான் ஒன்றை திரும்பி நிம்மா துவைக்கிற வா நீ.
ஒரு நாட்டிலே தானே இருக்க வேண்டுமானால், மகாராணியாக இருக்க வேண்டுமானால் புருஷன் இருந்தா தாண்டா எனக்கு அழகு.
ஆமா, நீ வர்றதுக்கு முன்னாடி அணைய போட்டு நிக்காத. வெள்ளமே வரல,
என்னையா முன்னால் நிக்காத ஓடி போன்னு சொல்றாரு.
பின்ன விடையை கொடு.
ஐயா ஓடி போ ஓடி போ என்று உரைக்கும் உம்பர்களும் முனிவர்களோ,
முனிவர்களே
ஓடி போ என்று உரைக்கும் உம்பர்களும் முனிவர்களும் மாலும் பெருமன் நெடியே காணாத ஈசன் தன்னை ஜெயித்தரசே கிடிலாங்கிற குதண்டம் பெற்று வந்த மோடிசை தந்தை மாறிதான் வேலை உன் முடிதனை துடிப்பார் அல்லவோ. பிரபாலினான் பிரபாலினான் மடக்கியே வதைப்பார் அல்லவோ. தடுத்து பேசினேன் என்று தையல் மீது கோப வேண்டாம். தடுத்து பேசினேன் என்று தையல் மீது கோப வேண்டாம். துடிக்குற எந்த ஆவி பாதையால என்ன செய்வேன்? மந்திரியாரே, என் முன்னால் நிக்காத ஓடி போடி.
ஓ ஏமா ஓடி போன துரத்துறல ஆய்வாத சொல்லுமா. நான் ஒரு பொண்ணு கூட பிறந்தோம்.
அப்பேற்பட்ட சித்து சைத்தரசராகப்பட்டவர் யாரை கொள்வதற்காக கிதை குழந்தனம் வாங்கியிருக்கிறார்?
யார கொல்ல
பரமேஸ்வரனை கூறிய அந்த தவத்தை தெரியுது.
செய்து
அப்பேற்பட்டவர் தந்தையாகி வீமனை கொள்வதற்காக வேண்டி கிதை கோதண்டம் வாங்கி வந்திருக்கிறார்.
வாங்கியிருக்கானே.
அந்த கிதை கோதண்டத்தை வைத்து இவரை ரணகாந்திரம் அடிச்சிருவாங்கடா.
ஆகாத சொற்பனம் கண்டேர் போக வேண்டாம் என்று படிக்கிறாய்.
ஆமா,
ஆறு சிந்து பூபதி மைந்தன் சைத்தரசன் என் பெரியப்பாவாகிய வீமராஜனை கொல்வதற்காகத்தானே கைலாயம் சென்று பரமேஸ்வரனுடைய கதையை கொஞ்சமாலே வாங்கி வச்சிருக்கிறார்.
வாங்கி வச்சிருக்கடா.
அவர் ஒரு வீம, நான் 5 வீம.
அதானே பின்ன
ஆதலால் அந்த கொஞ்சமாலே என்பாரில் போட்டு கொண்டு விடுவார் என்று நான் சொற்பன கண்டேன்னு சொல்றேன்.
போட்டு கொண்டுவாங்க. அப்படியே பயப்படுது, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படி சொற்பனை கண்டு
பொய்யாக பொய்யாக நீ கண்ட சொற்பனத்தால் போர்வையோ கபாய வந்துடாது.
பூவைய எனக்கு வாய வந்தியாது.
பஞ்சரவர் இருக்க ஒரு கால ஜெய தப்பாது, ஒரு காலமும் ஜெய தப்பாது.
ஜெயம் பாப்பா
துஞ்ச சிவ சிவத்தான கொட்டபாடி ஆசை தரத்தில் வளர்த்திட்ட போதும் கையிலே துர்பண பிறக்க ஓட்டி தங்க தோழி முழக்கு அப்பேற்பட்ட சைத்தரத்தினை அடித்து சின்ன பிள்ளைப்படுத்தி துரோணாச்சாரிய ஓட்டியது போல ஓட்டி இந்த அத்தாபுரத்தில இப்ப யாரு கொடிதான் ஓடிட்டு இருக்கு?
போட்டி படுத்தி ஓட்டி விடுவேன்.
அதான் துரியோதன கொடி ஓடிட்டு இருக்கு.
என்ன கொடி?
அரவக்கொடி.
அரவ கொடி ஓடுது.
அரவ கொடி. என் தந்தையாக அத்தனை மகாராஜனுக்கும் பெரிய தந்தையாக தர்மனுக்கு என்ன கொடி? இப்ப அனும கொடி.
முரசு கொடி, அனும கொடி ஏத்துவான்,
அந்த 2 கொடியை நாட்டுவேன்.
ஓஹோ, இப்படி எல்லாம் கொடி நாட்டு வேணும் சொல்றியே.
பயப்படாத.
நான் பொண்ணா பிறந்தது ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறியே. மன்னவா, படிக்கு வந்த நான் பொண்ணா பிறந்த பொண்ண மேல இட்ட குத்தம் தான் தவிர வேற ஒன்றும் பண்ணவில்லை. படிக்கு வேண்ட வந்த என்ன என் வாழ்வே கணநாதா கணநாதா அதை இதே மாந்தனுக்கு விரோதியாகி அவரை வத செய்க வேதம் வருகும் போது மாதவன இதையறிந்து பெருமாட்டோரே வழி மறுத்து பெழையில மூடி வைத்தார். பேதையும் தாயாலும் அங்கு ஏகி பெட்டியை திறந்து பார்க்க மடிந்தேன் மடிந்தேன். கொண்டான் தாயை தாக்கவே.
கட்டளை உடையநாதா கருவுடன் அவை கலந்து இங்கே கட்டளை உடையநாதா கருவுடன் அவை கலந்து பெற்றனால் முதலாய் பெரிய துருமான
தேவி
எப்படியெல்லாம் தர்ப்பண கண்ட தெரியுமா? அப்பேற்பட்ட மாலாகிய கண்ணனுக்கு எதிரியாகப்பட்டவன் யார் தெரியுமா?
யார் அவன்?
அப்பேற்பட்டவன் கொடி அரக்கன், வக்கரதந்தனாகப்பட்டவன். இந்த பகவானாகப்பட்டவன் என்றிருந்தாலும் கொல்ல வேண்டும் கொல்ல வேண்டும் எண்ணிக்கொண்டிருந்தான்.
சரிதான்.
அந்த நேரத்திலே பகவானாகப்பட்டவர் பார்த்தார், நம்மை கொல்வதற்காக இந்த வக்கரதந்தன் தேடிக்கொண்டு வருகிறானே அப்படி என்று இந்த பகவானாகப்பட்டவன் அந்த வக்கரதந்தன் வரக்கூடிய வழியில பார்த்தானே ஒரு கம்பத்தை வைத்து சின்னம் சிறுவனாகத்தான் நின்று கோணங்கி பெருமாளிட்டு தப்படித்துக் கொண்டு அந்த பகவானு தோத்திரம் செய்வது போல் செய்து கொண்டிருக்கிறார்.
வரானே. ஆமா, வைத்து நின்று இருக்கிறார்.
யார் செய்கிறார்? அந்த பகவானே செய்கிறார்.
பகவானே ஒரு சின்ன பிராமண ரூபம் கொண்டு தப்பா தப்பா படிக்கிற
ஆமா, அப்படி அடித்துக் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆமா,
அந்த நேரத்திலே தானே வக்கரதந்தனாகப்பட்ட வழியாக வர்றான் என்ற போது, ஏ செருவனே, யாரை கோரி தோத்திரம் செய்கிறார்?
வரா. யாரை தோத்த செய்யற?
யாரை கோரி தோத்திரம் செய்யற? எதுக்குடா தப்படிக்கிற அப்படின்னு கேட்டார்.
கேட்டா
அந்த நேரத்திலே சின்னம் சிறுவனாக இருந்த மாலாகிய கோபாலக்கண் வக்கரதந்தா, நாராயணன் எனக்கு குல தெய்வம், நான் எப்ப கூப்பிட்டாலும் வருவாரு, எப்ப கூப்பிட்டாலும் வருவார்.
குல தெய்வம் வருவாரு வருவாரு.
அப்பேற்பட்ட நாராயணன் இந்த காலத்திலே வைத்து நான் தப்படித்தேன், ஆனால் வந்து விடுவார், எனக்கு காட்சி தருவார் என்று தெரிவிக்க அந்த நேரத்திலே அந்த வக்கரதந்தன் என்ன சொல்றான், அந்த நாராயணன் எனக்கு எதிரி, நீ வந்தா காட்டுவியாடா அப்படின்னு சொல்றான்.
வைத்து வந்து விடுவார். தெரிவிக்க
அந்த நேரத்துல இவர் சொல்றாரு, நாராயணன் என்ன சொல்றாரு, சின்னஞ்சர் குழந்தையாக இருந்தவரு, நீ இருக்கிற அசுத்தத்தை பார்த்து என் பகவான் வரமாட்டார், ஆனா நீ ஒன்னு செய், இந்த பெட்டி வச்சிருக்க பாரு, இந்த பெட்டியில படுத்துக்க, அந்த நேரத்துல பகவான் வந்து இந்த பெட்டியை திறந்து காட்டுறேன், நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டார்.
வரமாட்டாரு. ஜெய் படுத்துக்க, திறந்து காட்டுறேன், நீ அவரை பாத்துக்க
அதை கேட்ட வக்கரசந்தனாகப்பட்டவன் சரி என்றுதான் இந்த பெட்டியை படுத்துக் கொண்டான்.
ஆமா,
அந்த நேரத்திலே பகவானாகப்பட்டவன் தன் கையிலே வைத்திருந்த சக்கரத்தை மந்திர உபதேசம் செய்து அந்த பெட்டியினமாக தன வைத்து அந்த வக்கரசந்தனுடைய தானே சிரமதை அறுக்க வைத்தார்.
செய்து வைத்து
என்ன தர்த்தாரு?
சிரத்தை இருக்க வைத்தார்.
அறுத்து போட்டாரு. அதை அங்கேயே போட்டு வரக்கூடாதா? அதை எடுத்துக்கிட்டு எங்க போறாரு? தங்கையினுடைய வீட்டிற்கு செல்கிறார்.
வீட்டுக்கு போறாரு.
ஆமா, அப்படியே பார்த்துருப்போமே அப்படி என்று ஐயன் மாமி ஆகியத்தானே சுபத்திரை வீட்டிற்கு சென்றார்.
சங்குதா போறாரு, தங்கச்சி விட்டு இருக்கு, பாத்துட்டு போன சென்றார்.
அந்த நேரத்திலே எங்க அத்தை எத்தனை மாத கர்ப்பிணி? 6 மாத கர்ப்பிணி.
கர்ப்பிணி.
எங்க அண்ணன் புதுமையா ஏதோ பெட்டி கொண்டு வந்திருக்காங்களே அப்படி என்று ஓடி ஓடி சென்று அந்த பெட்டியை திறந்து பார்க்கான்ற போது அந்த வக்கரதந்தன் ஆவியாகப்பட்டது நாஞ்சின் வழியாக தானே ஏறி அவருடைய கருவிலே கலந்து விட்டது.
பார்க்கிற போது
அந்த நேரத்துல கருவி யாரு என்பதை ஆகிய ஆமா, அன்னைக்கு கொல்ல முடியல, இன்னைக்கு கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கொண்டு போய் கொல்ல போறாங்களே.
அபிமன்யு. ஒன்னு இந்த வயல கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
அப்படியே தான் நான் முன்ஜென்மத்திலே பகவானாகிய மாமனாராகிய கோவிந்தனுக்கு நான் முன்ஜென்மத்திலே
எதிரி
முன்
எதிரி
எதிரி இன்னைக்கு எதிரிதான்.
ஜென்மத்திலே எதிரி.
வக்கரந்த ராட்சசன். அந்த பகையை இந்த ஜென்மத்தில் முடிப்பாருன்னு சொல்ற தேவி வாங்க.
ஆமா மன்னவா, மன்னவா,
நானும் இவ்வளவு தூரம் அடித்து உதைத்து தாம்பூலத்தை கொடி தாம்பூலத்தை கொடி என்று கேட்டானே, வளைத்து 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 பேசும்பொழுதே சந்தேகப்பட்டார்.
சந்தேகப்பட்டோம்.
ஏதோ இப்படியெல்லாம் ஒரு நாள் பேசாத மனைவி இன்று இப்படி பேசுகிறானே என்று நினைத்த இப்பதான்டா அர்த்தம் புரியுது.
பேசுதே, காரணம் புரியுது.
சரி, அப்படியும் அண்ணாவின் பகையை போல
மன்னவா, மன்னவா,
அப்பாடி அவர்களை என்ன சுட்டியாக
அம்மானு அவர்களது சூழ்ச்சியாக ததறின
தப்பிதங்கள் மிக வளைத்து சூட்டியாக வளர்த்தாலும் தந்தை மொழி தலைவருக்கிறார் கொடாது.
தந்தை மொழி கூடாதே. மன்னவா,
துப்புடைய மாதரசே பூமியின் மீது இந்த பாராகிய பிரபஞ்சம் இருக்கிறது.
ஆமா,
பாராகிய பிரபஞ்சத்தில் சுத்தீர கடல், இந்த சுத்தீர கடல் இது ஒரு நாவல தீவு.
சரிதான். ஆமா,
இந்த நாவல தீவு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதை எறும்புகளை யாரை பற்றி அபிதாச்சல் 100,000 தீபதங்கள் அயனாகிய பிரமதாரம் படுத்திருக்கிறார்.
ஆமா,
ஆனா எல்லாருக்கும் இந்தபடி எழுதிவிட்டா சிவன் செத்து விட்டானா முட்டை முட்டை பஞ்சமே வந்தாலும் மாறுமே வந்தது நெஞ்சமே அஞ்சாதே மாடனே.
செத்து விட்டாரா? பாரமே வந்தலையில் பாருகிறது.
இன்று பெரிய கோடீஸ்வரா இருப்பார், பெரிய முதல் மந்திரியா இருப்பார்.
ஆமா ஆமா.
துப்புடைய மாதரசே புவியின் மீது நல்ல சுகமுடனே
மன்னவா,
வாழ்ந்துட்டாலும் விதிமணிக்கு எப்பேற்பட்ட கோடீஸ்வரா இருந்தாலும் இல்லாத ஏழையா இருந்தாலும் எப்படியும் ஓர் நிலத்தில் மரணம் உண்டு, எப்படியும் ஓர் நிலத்தில் மரணம் உண்டு.
ஆமா.
பிரமதாவை எழுதிவிட்டா இறப்பென்று ஒரு நாள் பிறப்பென்று இருந்தால் அவனுக்கு இறப்பென்று ஒரு நாள் எழுதிவிடுவான். அந்த இறப்பை தடுக்க யாராலும் முடியாது.
முடியாது.
இருதயவாடாதே கண்மணி.